கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஹைலைட்னா, சாமிகிட்ட வந்து ஃப்ரீயாக ரொம்ப நேரம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நின்று அவர் சாமிக்கு தீபாரதனை காட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப சொல்லுவாங்க இல்லையா, ஆலயத்துக்குள்ளே வந்தாலே நம்ம மனசு வந்து நிம்மதியாக இருக்கும். பாருங்க, அதுக்குள்ளாட்டி எனக்கு அழைப்பு வருது. நாங்கள் கட் பண்ணாதான் இங்கே பேச முடியும். அப்படியே வெயிட் பண்ணுங்க, ஏன்னா எனக்கு இன்னொரு அழைப்பு வருது. ஓகே, அவங்க தேடட்டும். எங்கள் சிஸ்டர் தான் கூப்பிடுறாங்க, கூப்பிடட்டும், அப்படியே போயிட்டே இருக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க, இங்கே பார்த்துட்டே இருங்க. ஐ thank you. இன்னைக்கு அதனாலதான் நமக்கு வந்து ஆண்டவர் வந்து முருகர் வந்து நீ வா என்னுடைய இல்லையா, நின்றுட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நின்றுட்டு கூட போகலாம். ஏன்னா தரிசனம் கிடைக்காது.
அவ்வளோ நேரம் ஆகுது.
போயிட்டா சரி, அடுத்த பஸ் வரட்டும்.
ஆ போயிட்டு ஆ ஆள் இருந்தாதான் மேலே வருவாங்க.
என்னப்ப வரட்டும், இப்போ பண்ணி என்ன சொன்னாரா? சரி வரட்டும்.
ஆ
நான் ஒன்றும் நிப்பாட்டலையே, நீ ஃபோன் அடிக்கும் போது நான் வெளில வந்துட்டே தான் இருந்தேன்.
வந்து நான் நிப்பாட்டி உட்காந்து சாமியெல்லாம் பாட்டெல்லாம் போட்டு சரி சரி பாரு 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 பஸ் வர வரைக்கும் இப்போ இனிமே எடு.
ஐயோ லைவ்ல இருக்குது, வேண்டாம் வேண்டாம். சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆமாம் போ. சரி ரைட்டு பாருங்க. ஆனால் எனக்கு டவர் அங்கே கிடைக்க மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஒரு பஸ் போயிட்டு வரட்டும், என்னப்பா அவசரம்? இல்லை, அவசரப்படுத்தக்கூடாது. இந்த லதா சகோதரி வந்து வா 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 பஸ்ஸு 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 போனால் போட்டுமே, அடுத்த பஸ்ஸு எப்படி எட்டு மணி வரைக்கும் பஸ் இருக்குன்றாங்க. ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு போனான்னா இவ்வளோ தூரம் அழகாக பார்த்து ரசிக்கும் போது இதை மீண்டு வரமா, இந்த ஒரு ட்ரிப் வந்ததே பெரிய விஷயமா, நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உண்மையாகவே. பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மணி நேரம் ஆகுது பஸ்ஸுக்கு வரத்துக்கு. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கும் போது எதுக்கு அவசரப்படுத்தணும்? அடுத்த பஸ்ஸு எப்படி வராமல் போகாது. எட்டு மணி வரைக்கும் மேலே பஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால பஸ்ஸு வந்து அவர் எனக்காக நின்னாரா, நான் ஒடியார் காட்டியும் நான் என்ன பண்ணுறது? கோயில் தரிசனம் பாருங்க, கோபுர தரிசனம் உள்ளாரெல்லாம் ரொம்ப எடுக்கல நான் இல்லையா? அவ்வளோ அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. எனக்கு உண்மையாவே முருகர் கிட்டக்க பாட்டு பாடி இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அம்மா என் பக்கத்துல எம்புட்டு பெரிய மங்கி வந்து பயமா இருக்கு. மங்கி நிக்குது. எனக்கு மங்கி பார்த்தா என் கையில ஒண்ணும் இல்லை, வாழைப்பழம்லாம். ஸோ நான் பயந்துட்டேன். ஆமா, மங்கி நிக்கிறத பார்த்து பயந்துட்டேன். திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் வந்து மலை மேல எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஆஹா பியூட்டிஃபுல்லா இருக்கு. வாவ் சூப்பரா இருக்கு. நிஜமா எனக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. பஸ் போன வரைக்கும் சந்தோஷம்தான். போனா போட்டு என்ன அடுத்த பஸ்ஸுக்கு போய்க்கிறது. அதாவது இதுக்கு வந்து சும்மா சும்மா வந்துட்டு இருக்க போறது இல்லையா? நம்ம நம்ம அவ்வளவு தூரத்துல இருந்து வர்றது நமக்கு வாய்ப்பு இருப்பின் மறுபடியும் முருகர். ஆனா முருகர் கோயிலுக்கு டைரக்டா வந்தா கூட்டம் இருந்துட்டே இருக்கும் போல இருக்கு. அந்த இருபது பேர் முப்பது பேர் கிட்டக்க ஒரு பஸ்ல வராங்க இல்லையா, வரோம் இல்லையா, அவங்க மட்டும் தானே உள்ளார போய் இறங்குறோம்.
மற்ற எந்த வண்டியும் ரொம்ப ரேர், வர முடியாது போல இருக்கு. அதனால நம்ம வந்து இறைவனை வந்து முருகர் வந்து ஃப்ரீயாக தரிசனம் பண்ணுறோம். ஸோ அங்கெல்லாம் போனால் எனக்கு டவர் கிடைக்குமான்னு தெரியல. பட் இங்கேயே நம்ம வந்து பார்க்குறோம். பார்க்கட்டும், என்ன இப்போ எங்கே போயிட போகுது பாருங்க. படிக்கட்டில் ஏறி வராங்க இல்லையா, இந்த படிக்கட்டு பாழ பாதை பாருங்க. ஓ, இந்த மாதிரி தான் படி ஏறி வராங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதாவது படி இந்த மேலே ஏறுறாங்க போல. வாவ், செம செம செம. பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க அந்த தரிசனத்தெல்லாம் என்ன ஒரு அட்டகாசமா இருக்கு. இந்த படிகள் வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிகள் படிக்கட்டுகள்னு சொன்னாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு. படி பாருங்க, லேசா ஏறுற மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய அன்பு அண்ணி ரெஜினி விட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பகலில் மதிய வேளையில வந்திருக்காங்க. அவங்களால என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஸ்டெப்ஸ் எல்லாம் பயங்கர ஹீட்டாக இருந்திருக்கு, சூடாக இருந்திருக்கு. அவங்களால நடக்கவே முடியல. ஸோ அதனால அவங்க வந்து அப்படியே காலை சுட்டு எப்படி எப்படியோ நடந்து போயிட்டாங்களாம் மேலே சொன்னாங்க. எனக்கு என்னன்னா, நாங்கள் கோயில் கிட்டக்க போனோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் நம்மளால வீடியோ எடுக்க முடியல. ஆனால் மங்கி நிறைய நிற்கிது, மங்கி எக்கச்சக்க மங்கி நிற்கிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பா என்னென்னலாம் வருதுப்பா, பயமா இருக்குப்பா. இது என்னது ஓடுது, பேப்பர் ஓடுறது கூட என் கண்ணு. அது பாருங்க, அது பாருங்க, எவ்வளோ பெரிய மங்கி, சூப்பராக இருக்குல்ல. அதாவது என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கிட்டக்க வந்து தரிசனம் பண்ணி பாட வச்சு போங்க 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 அப்படிலாம் அவசரப்படுத்தாம நிதானமாக நம்மளை வந்து சாமி கும்பிட வச்சாங்க பாருங்க அந்த முருகர் கடவுள். அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சே ஆகணும் கண்டிப்பாக. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் இவங்களாம் வந்திருக்காங்க போல, காரில் பர்மிட் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மங்கி எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு. அந்த மண்டபத்துக்குள்ளே பாருங்க. போனால் எனக்கு பைக்குள்ளே ஏதோ வச்சிருக்கேன்னு நினச்சிட்டு வந்துருமோன்னு பயமாக இருக்காங்க. போனால் எனக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால போதும், இங்கேருந்தே பார்த்துட்டோம். இந்த லைவ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சென்னிமலை யாரெல்லாம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய சென்னிமலை முருகரை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, சென்னிமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து வந்து ஒரு பஸ்ஸில் அழைச்சிட்டு வராங்க. பஸ்ஸில் வந்து இருபது பேர் இணைஞ்சாதான் அந்த மா மேலே கொண்டு வராங்க. ஆனால் முருகர் அவ்வளோ அழகாக தரிசனம் பண்ணலாம். ஏன்னா இருபது பேர் மட்டும் தானே வராங்க. அதனால ரொம்ப திருப்தியாக சூப்பராக முருகரை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை நாளும் வேண்டிக்கலாம். ஓகேவா? இருக்கணும். எல்லா அன்பு உறவுகளும் நல்லா இருக்கணும். நல்லபடியாக நாங்களும் அந்த முருகனோட அருள், இந்த என்னமோ சிறுவாபுரி ஊருக்கெல்லாம் போய் கல் வச்சு கட்ட சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம இங்கேருந்தே இந்த முருகன்ட்டே வேண்டிப்போம். நல்லபடியாக எல்லாம் நாங்கள் வேண்டது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். எல்லாரும் எல்லா வளமும் பெறணும். எல்லாருக்கும் இந்த உலகத்தில் வந்து இந்த யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறாங்களோ அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லோ எல்லா நலமும் வளமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இந்த முருகன்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, இவ்வளோ நேரம் வந்துருச்சு பஸ்ஸு. இவ்வளோ நேரம் ஐயோ இல்லை, யாரோ பாட்டு பாட்டுறது போட்டு விட்டு வந்தாங்கன்னா பஸ்ஸில் அந்த பாட்டை போட்டுட்டு வந்தாங்க. பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே மருதமலை சத்தியமா அந்த பாட்டை போட்டுட்டு தான் எங்களை ஏற்றிட்டு வந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. என்ன சொல்றது, அந்த திருப்பதியில் நம்ம எம்மா பயமா இருக்கு.
ஒன் ஹவர் ஆகிருக்குமா?
ஓகே ஓகே, நேரம் ஆயிடுச்சு.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுல.
அதனால நம்ம வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஓகே, எனக்கு நெட்டு போய் டவர் போய் நாங்கள் வந்து இந்த அட்டகாசமான லைவ் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம்.
ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பித்தாங்க.
என்னங்க சார்?
அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பித்தோம்.
ஆ, பரவாயில்ல.
முக்கால் மணி நேரம் பக்கம் ஆயிரும்.
Thank you, bye bye.
ah.
ம் ஓகே.